வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பு அனுர அரசாங்கம் இழைத்துள்ள அநீதி. ஐந்து மாதங்களுக்கு ஆறு லட்சம் கோடி கடன் அனுர அரசு மீது முன்னாள் அமைச்சர் குற்றச்சாட்டு. காயங்களுடன் மீட்கப்பட்ட ஆணின் சடலம். ஆயிரத்து எழுநூறு ரூபாய் வேதனத்தை பெற்றுக் கொடுப்போம் அமைச்சர் உறுதி. உயர்தர பரீட்சை பெறுபேறு வெளியாகும் காலம் அறிவிப்பு. இலங்கைக்கு கிடைத்த பல மில்லியன் அமெரிக்க டாலர்கள். அடுத்த மாதம் வியட்நாம் பறக்கவுள்ள ஜனாதிபதி அனுர. தற்போதைய அரசாங்கம் அரசு ஊழியர்களின் சம்பளத்தை ஐம்பதாயிரம் ரூபாவாக அதிகரித்திருக்க வேண்டும் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜித அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசு ஊழியர்களுக்கு அதிகரிக்கப்பட்டுள்ள சம்பள அதிகரிப்பினால் எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை. ஏனெனில் எழுபத்தி ஏழு வருடங்களாக நாட்டில் தேங்காயொன்றின் விலை எண்பது ரூபாய் முதல் நூறு ரூபாய் வரை இருந்தது. ஆனால் மக்களுக்கு வாழ்வது மிகவும் கஷ்டமான நிலை என தெரிவித்து ஜனவரி மாதம் முதல் அரசு ஊழியர்களின் சம்பளத்தை இருபத்தையாயிரம் ரூபாவாக அதிகரிக்க ரணில் விக்ரமசிங்க நடவடிக்கை எடுத்திருந்தார். தேங்காயின் விலை எண்பது முதல் நூறு ரூபாவாக இருக்கும் போதே ரணில் விக்ரமசிங்க அரசு ஊழியர்களின் சம்பளத்தை இருபத்தையாயிரமாக அதிகரிக்க நடவடிக்கை எடுத்திருந்தார். ஆனால் தற்போது தேங்காயொன்றின் விலைக்கமைய அரசு ஊழியர்களின் சம்பளத்தை ஐம்பதாயிரம் ரூபாய் வரை அதிகரிக்க வேண்டும். அரசு துறை மாத்திரமல்லாது ஒட்டுமொத்த இலங்கையின் அனைத்து துறைகளும் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக சம்பள அதிகரிப்பில் அரசு துறையில் மத்திய நிலையில் இருப்பவர்களுக்கு பாரிய அநீதி ஏற்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களில் இரண்டு லட்சம் ரூபாவிற்கு மோட்டார் சைக்கிள் ஒன்றை கொள்வனவு செய்ய முடியுமாக இருந்தது. ஆனால் தற்போது மோட்டார் சைக்கிள் ஒன்றை கொள்வனவு செய்ய ஆறு ஏழு லட்சம் ரூபாய் தேவைப்படுகின்றது. தவணை அடிப்படையில் பணம் செலுத்துவதாக இருந்தாலும் அன்று எடுத்த சம்பளத்தில் பன்னிரண்டாயிரம் ரூபாய் செலுத்தப்பட்டது. ஆனால் தற்போது நாற்பதாயிரம் ரூபாய் வரை செலுத்த வேண்டி ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இதன்போது பெறுபேறு எதிர்வரும் டிசம்பர் மாதமாகும் போது கிடைக்கும். இலங்கை வரலாற்றில் மிகவும் மோசமான நிலைக்கு நாங்கள் முகங்கொடுக்க நேரிடும் என்பதனை எனது அரசியல் வாழ்க்கை அனுபவத்தில் தெரிவிக்கிறேன் எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஐந்து மாதங்களில் ஆறாயிரம் பில்லியன் கடனாக பெற்றுள்ளதாக முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் ரோஷான் ரணசிங்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடன் வாங்குவதற்காக நாட்டையும் மக்களையும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அடகு வைக்கின்றது. தொழில் ஒன்று செய்யாதவர்களால், விவசாயம் செய்யாதவர்களால், ஆக குறைந்தது சில்லறை கடையொன்றை நடாத்திய அனுபவம் கூட இல்லாத குழுவினால் எவ்வாறு தொழில் வாய்ப்புகளை உருவாக்க முடியும் என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். குருநாகல் போலீஸ் பிரிவில் உள்ள ஜெயந்திபுர வீதியில் இருந்து சடலம் ஒன்று நேற்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சடலத்தில் காயங்கள் காணப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இறந்தவர் சுமார் ஐம்பத்தைந்து வயதுடையவர் எனவும் ஐந்து அடி ஆறு அங்குல உயரமுடையவர் எனவும் நீல நிற ஆடை அணிந்திருப்பவர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலம் குருநாகல் வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை குருநாகல் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அரசாங்கம் உறுதியளித்தவாறு பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்து எழுநூறு ரூபாவினை நாளாந்த வேதனமாக பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாக பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். வெளிமடையில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் வேதன அதிகரிப்பிற்காக பெருந்தோட்ட தொழிலாளர்கள் போராட வேண்டிய நிலை ஏற்பட்டது. இம்முறை பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான வேதனம் தொடர்பில் ஜனாதிபதி பாதியிட்டு நூடாக உறுதியொன்றை வழங்கியுள்ளார். இது தொடர்பில் மூன்று தடவைகள் பெருந்தோட்ட நிறுவனங்களுடன் நாம் பேச்சுவார்த்தை நடாத்திய போதிலும் இணக்கம் ஏற்படவில்லை. இணக்கம் இல்லையேல் அவர்களுக்கு தமக்கும் இடையில் சந்திப்பொன்று ஏற்பாடு செய்யுமாறு ஜனாதிபதி என்னிடம் கூறினார். உறுதியளித்தவாறு நாம் வேதனத்தை பெற்றுக் கொடுப்போம். அரசு பணியாளர்களுக்கு வேதனம் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் தனியார் துறையும் வேதன அதிகரிப்பு இணங்கியுள்ளது. எனினும் தனித்தனியாக சில கம்பெனி வேதன அதிகரிப்புக்கு இணக்கம் வெளியிட்ட போதிலும் சங்கமாக இணக்கம் வெளியிடப்படவில்லை. எனவே அரசாங்கமாக பேச்சுவார்த்தை மூலம் இதற்கு தீர்வு காண முயற்சிக்கின்றோம் அல்லது மாற்று வழியேனும் அதனை பெற்றுக் கொடுப்பதற்கு நாம் நடவடிக்கை எடுப்போம் என்று அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான காபோதோ உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் ஏப்ரல் இருபதாம் தேதிக்கு பின்னர் வெளியிடப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்துடன் ஏப்ரல் இருபதாம் தேதிக்கு முன்னர் பரீட்சை முடிவுகளை வெளியிட திணைக்களம் திட்டமிட்டிருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் பல நடைமுறை சிக்கல்கள் தாமதத்தை ஏற்படுத்தியதாக பரீட்சை திணைக்கள வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் நடைபெற்ற பரீட்சையில் மொத்தம் மூன்று லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்து நூற்றி எண்பத்தைந்து பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கைக்கு வெளிநாட்டிலிருந்து அனுப்பப்படும் பணம் தொடர்பில் இலங்கை மத்திய வங்கி விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி இலங்கை வரலாற்றில் வெளிநாட்டு தொழிலாளர்களிடமிருந்து பெறப்பட்ட இரண்டாவது அதிக அளவு பணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்தில் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பண பரிமாற்றத்தின் பெறுமதி அறுநூற்றி தொன்னூற்றி மூன்று தசம் மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் காலாண்டில் இலங்கை பெற்ற மொத்த வெளிநாட்டு பணம் அனுப்புதல்கள் ஆயிரத்து எண்ணூற்றி பதினான்கு தசம் நான்கு மில்லியனாக அதிகரித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் மூன்று மாதங்களில் பெறப்பட்ட ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஆறு தசம் ஒரு மில்லியன் டாலர் மதிப்போடு ஒப்பிடும்போது பதினெட்டு தசம் ஒரு சதவீதம் அதிகமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க எதிர்வரும் மே மாதம் ஐந்தாம் திகதி வியட்நாம் செல்லவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சர்வதேச விசாக் தினத்தில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இந்த விஜயத்தை மேற்கொள்ளவுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சர்வதேச விசாக் தினம் உலக அமைதி மற்றும் நிலையான வளர்ச்சிக்கான பௌத்த நுண்ணறிவு என்ற துணைப்பொருளில் கொண்டாடப்படுகின்றது. ஹோசிமிங் நகரில் அமைந்துள்ள வியட்நாம் பௌத்த நிலையத்தில் நடைபெறவுள்ள சர்வதேச விசாக் தினம் மற்றும் சர்வதேச அறிவியல் மாநாட்டில் சுமார் எண்பது நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கேற்க உள்ளனர். இந்நிகழ்வுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மற்றும் சில நாடுகளின் தலைவர்கள் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஒருநாள் சேவை மற்றும் சாதாரண சேவைகளில் டோக்கன் அட்டைகள் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை மட்டுமே வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதன்படி ஒருநாள் சேவைக்காக இயக்கப்பட்ட இருபத்தி நான்கு மணி நேர சேவை மேற்கூறிய நாட்களில் செயற்படுத்தப்படாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்படி அறிவிப்பானது குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் பி எம் டி நிலுஷா பாலசூரியவினால் விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பண்டிகை காலத்தில் போக்குவரத்து சேவைகள் தொடர்பில் தகவல் அறிந்து கொள்வதற்கு அவசர தொலைபேசி இலக்கம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த அவசர தொலைபேசி இலக்கங்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் சேவையில் இருக்கும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி போக்குவரத்து சேவை தொடர்பில் அறிந்து கொள்வதற்கு தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் ஒன்று ஒன்பது ஐந்து ஐந்து என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கும் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று இரண்டு ஐந்து ஒன்பது ஐந்து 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 என்ற வாட்ஸ்அப் இலக்கங்களுக்கும் தொடர்பு கொள்ள முடியும். மேலும் பஸ் சேவைகள் தொடர்பில் தகவல் அறிந்து கொள்வதற்கு ஒன்று ஒன்பது ஐந்து எட்டு என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கும் ரயில் சேவை தொடர்பில் அறிந்து கொள்வதற்கு ஒன்று ஒன்பது ஏழு ஒன்று என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கும் தொடர்பு கொள்ள முடியும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது.
இதேவேளை தமிழ் மொழி முறைப்பாடுகளை வழங்குவதற்கு ஒன்று பூஜ்ஜியம் ஏழு என்ற போலீஸ் அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ள முடியும் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த போலீஸ் அவசர தொலைபேசி இலக்கம் இருபத்தி நான்கு மணி நேரமும் தமிழ் மக்களுக்காக சேவையில் இருக்கும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் கடற்சார் பிரச்சினைகள் தொடர்பில் அறிவிப்பதற்கு ஒன்று பூஜ்ஜியம் ஆறு என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ளுமாறு இலங்கை கடற்கரையோர காவல்படையினர் தெரிவித்துள்ளனர்.